மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
உயர்கல்வி அல்லது 10, 12 வகுப்பில படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு 200 பிள்ளைகளுக்கு இது போன்ற கல்வி உதவித்தொகை தருகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வோம். ஊடகங்கள் கூட தேவையில்லை அதற்கு, சத்தமில்லாமல் கூட ஒரு அரங்க நிகழ்ச்சியாக அதை ஏற்பாடு செய்யலாம் என்பதை.
அரசு சார்பில் பத்திரிகையாளர் குடியிருப்புகள் கட்டித்தருவது தொடர்பாக அதான் இதுக்குள்ள இருக்கு. அண்ணன் வந்து இப்போ 200 பேர் கொடுக்குறேன்னு இருக்காங்கல்ல, அதோட சேர்த்து இதையும் சேர்த்து தந்துடுவாருன்னு இப்போ எல்லா சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை. இந்த 200 பேர் கொடுக்குறதோட இந்த சீட்டு கிடைக்காதவங்களாம் சீட்டு சேர்த்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது பெரிய
அதே சொல்ல நினைச்சேன், இப்ப நீங்க சொல்லிட்டீங்க.
Note this point. இந்த காலேஜு, இந்த ஸ்கூலு, அது ஏம்மா வேலைக்கு போட சிக்கலாகி போகும்.
இதுவரைக்கும் ஒரு இது சொல்லலாமான்னு தெரியல, ஒரு லேண்ட் இஷ்யூல கூட அமைச்சர் வந்து பேர் அடிபட்டது இல்லை, எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஹானஸ்ட் ஆஃபீஸர் அமைச்சரை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னாங்க.
சொல்லுங்க.
மகிழ்ச்சியான விஷயம், நம்ம வந்து வாழ்க்கையில நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சவாலை எதிர்கொண்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்க வந்து 10th higher செகண்டரியில ஸ்கோர் பண்ணதுக்கான இந்த நிகழ்ச்சி இல்ல. இந்த போர்டு எக்ஸாமா இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருக்கட்டும், அது வந்து ஒரு சவால். சோ வாழ்க்கையில நம்ம குழந்தைங்க முதல் முறையாக ஒரு சவாலை எதிர்கொண்டிருக்காங்க. அந்த சவாலை எதிர்கொண்ட ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த சவாலை எதிர்கொண்டாலே நம்பிக்கை தான். மார்க் வாங்கினா மட்டும் கிடையாது, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்ததாலேயோ இல்ல சென்டம் வாங்கினதாலேயோ மட்டுமே கிடையாது. அந்த எக்ஸாமினேஷன் ஹால்ல போயிட்டு ஒரு 3 மணி நேரம் உட்கார்ந்தவங்களுக்கு நன்றாக தெரியும் அது எப்படிப்பட்ட சவால் என்று. எனவே ஒரு 3 மணி நேரம் ஒரு 15 வயது குழந்தையும் ஒரு 17 வயது குழந்தையும் ஹாலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா அதுவே மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை கடந்து அதற்கும் மேல உங்களால வந்து நீங்க படித்ததிலிருந்து எத்தனை மதிப்பெண் பெற முடியுமோ அதை பெற்றிருக்கிறீங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சியானது. இங்க நம்ம முன்னாடி இருக்கிறது ஒரே ஒரு சவால் தான். நாம் நுகர்வோராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தை விரும்புது. நாம மனிதராக இருக்க போறோமா, நுகர்வோராக இருக்க போறோமா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். காசால வந்து குழந்தைங்க செத்து போயிட்டு இருக்கிறாங்க. 55 பேர்ல 55,000 பேர்ல வந்து பெரும்பகுதி குழந்தைங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஈரான் மேல குண்டு விழுந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த நேரத்தில் நாம் வந்து ரசிச்சு நம்மால் சாப்பிட முடியுமா? நம்மால் நிம்மதியா தூங்க முடியுமா? தூங்க முடியலன்னு சொன்னா நம்ம மனிதர்கள்.
தூங்க முடியுதுன்னு சொன்னா நம்ம நுகர்வோர்கள். ஆக நுகர்வோராக வாழ போறோமா அல்லது வந்து மனிதர்களாக வாழ போறோமா என்பதுதான் நம் முன்னாடி இருக்கக்கூடிய சவால். எனவே இந்த சவாலில் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்களோ அதே போல் கல்லூரி, பல்கலைக்கழகம் என்று பல்வேறு விஷயங்கள்ல நீங்க ப்ரொஃபஷனல்ஸா வரணும். நீங்க நிற்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லோருமே பத்திரிகை துறையை ஆக்குபேஷனா பார்க்கல. ஆக்குபேஷன்றது வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்தை ஈட்டுவது. ப்ரொஃபஷனல் சொல்றது தான் கற்றுக்கொண்ட அந்த தொழிலை மக்களுக்காக செலவு செய்யறது. எனவே நல்ல ப்ரொஃபஷனல்ஸா நீங்க வரணும் என்று வாழ்த்துகின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த பத்திரிகையாளர் மன்றத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அத்துணை சிறப்புகளை பெற்று மிகச்சிறந்த மனிதர்களாக வருவீர்கள். நன்றி.
கோரிக்கை நான் சேர்த்து வேணா படிச்சேன். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை புதுப்பித்ததோடு மட்டுமல்லாமல் புது பொலிவு பெறுவதற்கு காரணமாக இருந்து என்னாலும் எங்களை போன்றவர்களுக்கு அரசியல் களத்திலே தோள் கொடுக்கின்ற ஒரு தோழனாகவும் ஒரு ஆசானாகவும் இருந்து எங்களோடு பின்னி பிணைந்திருக்கின்ற என் போற்றுதலுக்கும் மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் Nakkheeran கோபால் அவர்களே, யாரும் கையே தட்ட மாட்டேங்கிறீங்க. இந்த நிகழ்வுக்கு எங்களை அழைத்து இந்த நிகழ்விலே உங்களை காணுகின்ற நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற அன்பிற்கினிய நண்பர் சுரேஷ் அவர்களே, நான் வந்த உடனே நானும் கோபால் அண்ணன் பேசிக்கினோம். யாரையும் தேடுறீங்களே நீங்கன்னு கோபால் அண்ணன் கேட்டாரு. நான் சொன்னேன், பிரகாஷ் தான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு. பிரகாஷ் வந்திருக்காரு இல்லையே, கண்ணில் படலையே இல்லையே என்ன இல்லை, அவரு இப்போ வந்து நிறைய டைகி எல்லாம் அடிச்சுக்கின்னு மாறு வேஷத்துல வந்திருக்காரு, அதனால தெரியலன்னாரு. என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து எனக்கு மிகவும் பரிசுத்தமான அன்பிற்கினிய உடன்பிறவா சகோதரர் பிரகாஷ் உட்பட அனைத்து பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற எனக்கு முன்னால் சுருக்கமாக திருக்குறளை போல் இரண்டு வரிகளை பேசினாலும் அர்த்தமுள்ள வரிகளை உங்களிடையே எடுத்து பேசி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் கல்விக்காக தொடர்ந்து எல்லா தளத்திலேயும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நித்யா செல்வகுமார் அவர்களே, அவர் உட்கார்ந்தவுடன் என்னை அவர் அறிமுகப்படுத்திக் கொண்டார். நான் நேற்றே உன் கணவர் என்னை அறிமுகப்படுத்தி விட்டார் உங்களை என்று சொன்னேன். அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்ட நித்யா செல்வகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற பெருநகருடைய மேயர் அன்பிற்கினிய என் இனிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்வு என்பது என்னவென்று நான் முழுமையாக அறியவில்லை. மேடைக்கு வந்த பிறகு சகோதரி நித்யா அவர்களை கேட்டேன், என்ன நிகழ்வு, என்ன செய்ய போகிறோம் என்று. கல்வியிலே அதிக மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நிகழ்ச்சி என்று சொன்னார். கல்வியிலே அதிக மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நிகழ்ச்சி ஒரு புறம் நீங்கள் நடத்துங்கள், வாழ்த்துக்கள். எங்களை போன்றவர்கள் நிச்சயமாக இதற்கு உங்களுக்கு பின்னால் இருந்து உதவியாக இருக்கும். இது போன்ற அதிக மதிப்பெண் பெறுவதற்குண்டான முயற்சியையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் கோரிக்கையாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். கவனிக்கல, அவர் உங்ககிட்ட பேசுறாரு, இந்த திரும்ப சொல்றோம் அவருக்கு. அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு இப்போது சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள், வாழ்த்துக்கள், வரவேற்கின்றோம். இது போன்ற அதிக மதிப்பெண் பெறுவதற்குண்டான முயற்சியையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதற்கும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். நான் உட்கார்ந்தவுடன் கேட்டேன், எவ்வளவு பேர் நான் உங்க இதுல மெம்பரா இருக்காங்கன்னு கோபாலன் கேட்டேன். அவர் அண்ணன்ற வார்த்தையை எந்த காலத்தையும் நான் தவிர்த்தது இல்லை. ஒரு 1500 பேர் இருக்காங்க. இந்த 1500 பேர்ல இன்னைக்கு நம்ம சிறப்பு சேர்க்க போறவங்க ஒரு 20 பேர் 25 பேர் தான். அடுத்த ஆண்டு இதே போன்ற நிகழ்வு எங்களை அழையுங்கள். அப்பொழுது ஒரு 100 பேராவது இப்படி சிறப்புக்குரியவர்களை நீங்கள் உருவாக்குங்கள். அந்த 100 பேரை நீங்கள் சிறப்புக்குரியவர்களாக உருவாக்குவதற்கு இன்றையிலிருந்து அதற்குண்டான கட்டமைப்பை தொடங்குங்கள். அவர்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் சிறப்பு வகுப்புகளை தேர்வு செய்யுங்கள். அவர்கள் அந்த கல்வி கற்பதற்குண்டான உபகரணங்கள் தேவை என்றாலும், அதற்குண்டான நல்லதொரு சூழல் அமைக்க வேண்டும் என்றாலும், அதை உருவாக்குவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் திராவிட மாடல் அரசு கல்விக்கு கண் தருகின்ற எங்கள் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு குறிப்பாக ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக போற்றப்படுகின்ற பத்திரிகையாளருக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருப்பார்கள் என்ற உத்தரவாதம் இந்த நேரத்தில் தருகிறேன். தமிழகத்திலேயே முதன் முதலில், ஏன் இந்திய துணைக்கண்டத்திலே எடுத்துக்கொண்டால், படைப்பகம் என்ற ஒரு புதிய பொருளோடு ஒரு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பயன் தருகின்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினார். அந்த படைப்பகத்தில் தினந்தோறும் வருகின்ற அந்த படைப்பாளிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவ செல்வங்கள் 200க்கு குறையாமல் தினந்தோறும் வருகிறார்கள். அவர்களுக்கு கட்டணம் எவ்வளவு என்றால் ஒரு ஸ்லாட்டிற்கு 5 ரூபாய் தான் கட்டணம் வசூலிக்கின்றார்கள். அதில் இருக்கின்ற சிறப்பு அம்சம் என்னவென்றால் 5000 புத்தகங்கள் அந்த படைப்பகத்திலே இருக்கின்றன. அந்த படைப்பகத்திலே முழுமையாக குளிரூட்டப்பட்ட அரங்கம், அதே போல் இருக்கைகள் கம்ஃபர்டாக இருப்பதற்காக நல்ல சூழல் இருக்கைகள், வைஃபை வசதி போன்ற அனைத்தையும் ஏற்பாடு செய்து தந்ததால் இந்த 6 மாத காலத்தில் TNPSC exam என்று சொல்லப்படுகின்ற அந்த தேர்விலே 15 பேர் இந்த 6 மாதத்திலே அதன் வாயிலாக தேர்வடைந்திருக்கின்றார்கள்.
உங்களுக்கும் அது போன்ற வாய்ப்பை வசதியை உருவாக்கி தர தயாராக இருக்கின்றோம். ஏதாவது ஒரு மைய இடத்தை நிர்மாணியுங்கள். மாநகராட்சி அன்றிற்கினிய மேயர் வருகை தந்திருக்கின்றார். அவரோடு இணைந்து இது போன்ற உயர்கல்வி படிக்கின்ற பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பெஷல் கிளாஸை ஏற்பாடு செய்வோம். எந்தெந்த சப்ஜெக்டில் அவருக்கு கொஞ்சம் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறதோ அதற்கேற்றாற்போல் ஆசிரியர் பெருந்தகைகளை நியமிக்கலாம். அவர்களை நல்ல விதத்தில் கல்வியை கற்க வைத்து அவர்கள் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண்களை பெற்று உயர் படிப்பு செல்வதற்குண்டான அடித்தளத்தை அமையுங்கள். அதற்கு நிச்சயமாக நானும் அருமையண்ணன் கோபால் அவர்களும் நம்முடைய மேயர் அவர்களும் உறுதுணையாக இருப்போம். நான் அதிகமாக பேசி நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அடுத்த ஆண்டு உங்களை சந்திக்கின்ற போது இந்த நிகழ்விலே குறைந்தபட்சம் 100 பேர்களாவது இது போன்ற அதிக மதிப்பெண் பெற்றவர்களை அவர்களுக்கு ஊக்கத்தை தருகின்ற அளவிற்கு ஊக்க பரிசுகளை வழங்குகின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தாருங்கள். இந்த ஆண்டு கூட இந்த 1500 உறுப்பினர்களில் ஒரு 200 பேரை தேர்வு செய்யுங்கள். அவர்கள் கல்வி படிப்பை தொடர்வதற்கு தேவையான அளவிற்கு உதவிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் செய்து தருகிறோம். நம்முடைய மேயர் கூட வருகின்ற 17ஆம் தேதி அருமையண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் பங்கேற்கின்ற ஒரு கல்வி ஊக்கத்தொகை வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதில் ஒரு 600 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவ செல்வங்கள், முதலாண்டு கல்லூரி படிப்பிற்கு செல்லுகின்ற மாணவ செல்வங்களை தேர்வு செய்து ஒரு 5000 ரூபாய் ஊக்கத்தொகையாகவும் அவருக்கு தேவையான கல்வி உபகரணங்கள், ஒரு laptop bag, 5 class note book, ஒரு பார்க்கர் பென், ஒரு நல்ல மில்டன் வாட்டர் பாட்டில் போன்றவைகளை இந்த 17ஆம் தேதி கூட மேயர் அவர்கள் ஏற்பாட்டிலே வழங்குகிறார்கள். இது போன்று அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மாண்புமிகு முதல்வர் உத்தரவின் பேரில் சட்டம் இல்லாமல் அரசின் சார்பில் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இது போன்ற கல்வி உதவித்தொகைகளை வழங்கி வருகிறோம். பத்திரிகையாளர் நலன் நன்றாக இருந்தால்தான் நாடு சுபிட்சமாக இருக்கும். ஆகவே பத்திரிகையாளர் சேர்ந்த இல்ல குழந்தைகளுக்கு என்னாலும் உதவ முதல்வர் எப்படி தயாரோ அதுபோல் திராவிட முன்னேற்ற கழகமும் உங்களோடு தோளோடு தோள் நிற்கும் என்பதை தெரிவித்து ஒரு 10-15 நாள் இடைவெளியில் தயார் செய்யுங்கள். ஒரு 200 பிள்ளைகளுக்கு பள்ளி உயர்கல்வி அல்லது 10-12 வகுப்பில படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு 200 பிள்ளைகளுக்கு இது போன்ற கல்வி உதவித்தொகை தருகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வோம். ஊடகங்கள் கூட தேவையில்லை அதற்கு சத்தமில்லாமல் கூட ஒரு அரங்க நிகழ்ச்சியாக அதை ஏற்பாடு செய்யலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அழைத்த நிகழ்ச்சி கல்வி நிகழ்ச்சி. எங்களுடைய முதல்வர் அவர்களுடைய படிப்பினையே என்னவென்றால், ஓராண்டு பலன் வேண்டுமா நெல்லை நடுங்கள் என்பார், 10 ஆண்டு பலன் வேண்டுமா மரத்தை நடுங்கள் என்பார், 100 ஆண்டு பலன் வேண்டுமா கல்வியை தாருங்கள் என்பார். அந்த கல்வியை தருகின்ற ஒரு திராவிட மாடல் அரசு நிச்சயமாக கல்விக்கு பத்திரிகையாளருக்கு என்னாலும் துணை இருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது எல்லாம் பேஸ் ஒன்று நாங்கள் கேட்கணும்.
நீங்களே சொல்லிட்டு பண்ணிடுறேன், நீங்களே சொல்றீங்க,
டிபார்ட்மெண்ட் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு.
அது நீங்களே சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட் நீங்களும் ஒரு பார்ட் ஆஃப் மினிஸ்டர் தான்.
பொருள் அரசு சார்பில் பத்திரிகையாளர் குடியிருப்புகள் கட்டித்தரவு தொடர்பாக அதான் இதுக்குள்ள இருக்கு.
சரி,
அண்ணன் வந்து இப்போ 200 பேர் கொடுக்குறேன்ருக்காகல, அதோட சேர்த்து இதையும் சேர்த்து தந்துடுவாருன்னு இப்போ எல்லா சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை வச்சு சாமிகிட்ட தான் நாங்கள் அறநிலையத்துறையில் தான் நாங்கள் கேட்க முடியும். அது உங்கள் பொறுப்பில் இருக்கிற சிஎம்டி.
பேசுங்க. நான்
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது எனக்கு என்ன சொன்னாங்க, அண்ணன் லேட் ஆகுது, லேட் ஆகுது, வருவார், கொடுத்துட்டு போயிடுவார்.
படிக்கல, படிச்சு
நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். வருவாங்க அமைச்சர், வந்தோடனே கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் சொன்னார் எங்கள் சுரேஷ். இல்லை இல்லை, அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். வந்த உடனே எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற சகோதரிகிட்ட வாங்கிட்டு இப்போ அள்ளி வழங்கிட்டார். லிஸ்ட்டை ரெடி பண்ணுறீங்க. ஏன்னா இந்த 200 பேர் கொடுக்குறதோட இந்த சீட்டு கிடைக்காதவங்கெல்லாம் சீட்டு சேர்த்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் ஒன்று. அது பெரிய
அதே சொல்லணும்னு நினைச்சேன், இப்ப நீங்க சொல்லிட்டு.
நோட்டீஸ் பாயிண்ட். இந்த காலேஜு, இந்த ஸ்கூலு, அது
கோட்டா சார், கோட்டா மாதிரி அரசாணையில கோட்டா மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு கோட்டா.
அது அது வேணா ஏப்பா வேலை, ஏம்மா வேலைக்கு இவ்வளோ வச்சு உட்காந்து சிக்கலாகி போகும். ஆனால் இதோட அண்ணன் ஒரு ரெக்கமெண்டில் கொஞ்சம் சில ஏன்னா பள்ளி கல்லூரி சேர்க்கறதுக்காக எவ்வளோ அவஸ்தைப்படுறோங்கிறது நம்ம நடுத்தர வர்க்கம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக பத்திரிகை பிள்ளைகளுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது தெரியும். அதை கொஞ்சம் ஆவணம் செய்வாங்கங்கிற நம்பிக்கையில் அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற, இந்த விழாவுக்கு வந்திருக்கிறேங்க கஜேந்திர பாபு, சகோதரி பிரியா மேயர் அவர்கள், எங்கள் அண்ணன் சகோதரி நித்யா, தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரும், வந்திருக்கிற பெற்றோர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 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 அம்சமான விழா. பத்திரிகையாளர் மன்றம் எது வந்துச்சு கூடணும் போகணும் அப்படின்னு இல்லாமல் சமீப காலமாக இந்த குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்து நான் ரொம்ப பாராட்டுறது இந்த கேண்டீன் ஒன்று மேலே ஒரு கேண்டீன் ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே, அற்புதமான கேண்டீன், ஏசியோட வச்சுருக்காங்க. அது உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஒரு பாராட்டத்தகுந்த ஒரு செயலை அவங்க செஞ்சுருக்காங்க. அது ஏன்னா நாம் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் ஒரு 12 பேர் செஞ்சோம். அந்த 12 பேர்ல நானும் ஒரு ஆள். ஆனால் தேர்ந்தெடுத்த பிறகு நான் எட்டியே பார்க்கல. ஏன் காரணம்னா எங்கள் வேலை எல்லாத்தையும் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தோமோ அது புறாமே ரொம்ப நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால எல்லாருக்கும் அது ஒரு சந்தோஷம் வேற. அதே நேரத்தில் இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு உதவியாக பாஸ் பண்ணதுக்காக அவங்களுக்கு கிடைக்கிற அந்த விருது, இனி எதிர்காலத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க ஒரு ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. 200 பிள்ளைகளுக்கு, அது 300 இருந்தாலும் பரவாயில்ல, 300 பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு படிப்பு உதவித்தொகைங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இப்போ பொதுக்குழு வந்து ஆரோக்கியமாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆரோக்கியமாக பண்ணிட்டு இருக்கிற இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் Nakkheeran துணை நிற்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல
அதெல்லாம் பண்ணலாம்.
ஏசி வேணும்ண்ணா இங்க முதல்ல
ஏசி போட்டால் வெளியே வந்து வசதி இருக்கும். வசதி தான் ஏசி போட முடியும். எல்லா ரூமும் போட்ட முடியாது. ஏசி டிஸ்போசல் இருக்கு.
அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன். அது
அண்ணனே ஏற்பாடு பண்ணிடுவாரு. உண்மையா
நான் சொல்ல
இல்லை பண்ணிடலாம். அது ஒரு இஷ்யூ இல்லை. கண்டிப்பாக
பண்ணிட்டாங்க. ஆக நல்லது ஒரு தருணம். பிள்ளைகள் வந்து நான் பொதுவாகவே படிப்புங்கிறதுக்குள்ள நான் போறதில்லை. ஆனால் படிப்பு இல்லாமல் வாழ்க்கை இல்லை, அது தெளிவாக இருக்கேன். ஆனால் படி படின்னு சொல்லி எல்லாரும் எங்கள் கஜேந்திரபாபுவும் படி படின்னு சொல்ல மாட்டார். அவர் யார் மாதிரி வரணும் பாரு. எங்கள் அண்ணனும் படி படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் படிக்கிறவங்களுக்கு ஊக்கம் கொடுப்போம். அது மாத்திரம் உண்மை. ஆக படிப்பை பற்றி சொல்றதுக்கு எங்கள் அக்கா இருக்காங்க. வித்யா அக்கா, அது படிப்பை தான் சொன்னீங்க.
அவருக்கு வயது இளமையாச்சு.
படி சொல்றதுக்கு அவங்க. மற்றபடிக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கணும். இந்த கோரிக்கை மாத்திரம் எங்கள் அமைச்சர் வந்து கொஞ்சம், நான் முதல்ல உங்களை வந்து அந்த ரூமில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு இதை கொடுக்கணும்னாங்க. அடிக்க போறாருன்னு. ஏன்னா வேகமாக வராரு. முதல்ல மேடை கூப்பிட்டு போவோம். அங்கே வச்சு கொடுத்தா ஃப்ரீயாக படிப்பாங்க, ஃப்ரீயாகவும் கொடுப்பாரு. அதனால சொல்லித்தர. ஆக இந்த கோரிக்கையை நீங்கள் வந்து அவர் கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அது சிஎம்டி அந்த கோரிக்கையோட முன்னாடியே சிஎம்டியும் கொடுத்துருக்கோம், சிஎம்டியும் கொடுத்துருக்காங்க. இது அவசியம் நீங்கள் வந்து. ஆனால் ஒரு பெரிய அமைச்சர் பேசும்போது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தாரு. நான் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 இடத்துல சொன்னார். ஏன்னா அவங்கள தான் சொல்றாரு, 2 இடத்துல ஒரு நம்பிக்கையை கொடுத்தீங்க. அடுத்த ஆண்டு இது போல விழா எடுக்கும் போது, அடுத்த ஆண்டு எப்பவுமே ஜூனு, அப்ப தேர்தல் முடிஞ்சு ஜூனு, அடுத்த ஆண்டு நாமளே அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது எங்களுக்கும். அதே மாதிரி 2 இடத்துல சொல்லிட்டீங்க. அதனால அடுத்த ஆண்டு நீங்களே வந்து நீங்களே எல்லாத்தையும் செய்யணும், இதை விட டபுள் மடங்கா செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். எல்லா சார்பாகவும் நன்றியும் வணக்கமும். நன்றி.
தலைவர் சுரேஷ் வேதநாயகம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் மன்ற சார்பா இந்த விழா ஏற்பாடு பண்ணணும்னு முடிவு எடுத்த உடனே யாரை கூப்பிடலாம்னா அமைச்சரை கூப்பிடலாம்னு பார்த்தோம். அமைச்சர் வீட்டுக்கு நான் வந்து நேரா போயிருந்தேன். நேரா போயிருக்கும் போது க்ரௌடு நிறைய இருந்துச்சு. அதுல பெண்கள் நிறைய இருந்தாங்க, குழந்தைங்களும் நிறைய இருந்தாங்க. அதுல எல்லாருமே வந்து காலேஜ் சீட்டு கேட்டு தான் வந்திருந்தாங்க. அதுல ஒரு 200 பேருக்கிட்ட வந்து அப்ளிகேஷன் சொல்லும் போது அது எல்லாமே பிகாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அமைச்சர் ஒவ்வொரு காலேஜுக்கும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சில இடத்துல வந்து பிகாம் நிறைய சீட்டு கிடைக்கல, இது நான் பார்த்ததை சொல்றேன். சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற காலேஜுக்கு சொல்லும் போது அங்கே ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னே தெரியாது, அங்க போய் மக்கள் பார்க்குறாங்க, பேர் கூட கேட்கல, ஃபீஸ் கட்டி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதை பார்க்கும்போது இங்க சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு 7000 பேருக்கு இந்த வட்டம் கல்வி உதவித்தொகை நாங்கள் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. அந்த வீட்டுல பார்க்கும்போது அதை நேர நான் கண் கூட நான் பார்த்தேன். அது உண்மையிலேயே ஒரு கல்விக்கு ஒரு புரட்சிக்கு வந்து இந்த அரசு எப்படி செயல்படுதோ அதே மாதிரி அமைச்சரும் நான் செயல்படுறதா கண் கூட பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி இன்னொன்னு, அமைச்சர் வந்து வட சென்னையில வந்து மாவட்ட செயலாளர் அமைச்சர் இப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த ஏரியா பார்த்துட்டு ஒரு மாதிரி நினைச்சிருப்போம். இன்னைக்கு இந்த பேசும்போது இன்னொரு அதிகாரி நேற்று வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொன்னார், இதுவரைக்கும் ஒரு இது சொல்லலாமான்னு தெரியல, ஒரு லேண்ட் இஷ்யூல கூட அமைச்சர் வந்து பேர் அடிபட்டது இல்லை, எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஹானஸ்ட் ஆஃபீஸர் அமைச்சரை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எப்படி செயல்படுவாரோ அதே போல தந்த துறையில ஒரு அதிகாரி போல ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி செயல்படும் போதுன்னு சொல்றாருன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. இதனாலதான் அந்த துறையும் இன்னைக்கு வந்து இந்து அறநிலையத்துறை ஆகட்டும் சிஎம்டி ஆகட்டும் சிறப்பா செயல்படுறதுக்கு அந்த ஒரு வேகமான செயல்பாடு. அமைச்சரை பத்தி சொல்லும் போது சேகர் பாபு சார்னு சொல்லும் போது சிஎம் என்ன சொன்னார், செயல் பாபுன்னு சொன்னாங்க சார். ஆக்சுவலா செயல் பாபுன்றத விட புயல் பாபுன்னு சொல்லலாம் சார். காலையில இருந்து அவ்வளவு வேகமா செயல்பட்டு இருக்கிறாங்க சார். ஆமா சார். அதனால அமைச்சர் இன்னைக்கு இந்த விழாவுக்கு வந்ததுக்கு நன்றி. அடுத்து நிறைய ஹெல்ப் சொல்லியிருக்காங்க. அமைச்சர் சொன்ன மாதிரி நாங்க அடுத்த வட்டம் நிறைய பண்ணிடுவோம். விழாவுக்கு மேயர் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு இங்க நன்றி. அண்ணன் கோவல் அண்ணன், அடுத்து கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு, நித்யா செல்வகுமார், அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். அப்புறம் இந்த
இல்ல, இந்த பாராட்டி பேசுறதுக்காகவாவது அந்த ஊக்கத்தொகையை கண்டிப்பா கொடுத்துடணும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
நிச்சயம் அடுத்த ஆண்டு நம்பிக்கையோடு இருப்போம், உங்களை சந்திப்போம். அது மாத்திரமில்லாமல் 200 பேர்களுக்கு கல்வியில் கட்டணம் செலுத்த முடியாமல் இருக்கின்ற குழந்தைகளை தேர்வு செய்யுங்கள். இந்த மாத இறுதிக்குள்ளாக ஊடகங்கள் இல்லாமல் அந்த உதவியையும் நிச்சயமாக செய்வோம். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று தமிழில் ஒரு வார்த்தை வரும். அதுபோல் நாங்கள் செய்கின்ற பணி அனைத்தும் எங்களுடைய முதல்வர் அன்பிற்கினிய தலைவர் அவர்களுடைய புகழுக்கு புகழ் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பத்திரிகையாளர் சங்கம் மென்மேலும் சிறக்க மனதார வாழ்த்துக்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.